சிறப்பா இருந்ததுங்க ஐயா. எனக்கு இருக்கும் நிறைய பிரச்சனைகளுக்கு உங்களுடைய வாழ்க்கை முறை நானும் பின்பற்றி இயற்கை உணவுகளை சாப்பிடணுன்ற ஆர்வம் வந்திருக்குங்க. முதல் நாள்லயும் ஏதாவது ஒரு ரெசிபி
ஐயா
ம்.
ஃபாலோ பண்ணலான்ற ஆர்வம் ஜாஸ்தியா இருக்குங்க.
ம்.
அதனால ஏதாவது ஒன்றாவது இன்றைக்கு செய்முறை விளக்கம் சொல்லுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன் ஐயா.
நீங்க எது கேட்டாலும் சொல்வதற்கு தயார். நீங்க ஏதாவது ஐடியா, ஏதாவது எண்ணம் இருக்கா, ஏதாவது இந்த மாதிரி வேணும்ட்டு? இல்ல நானே ஒண்ணு சொல்றேன்.
ஐயா வாழ்க வளமுடன்.
நீங்களே ஒண்ணு சொல்லுங்க.
ஐயா அம்மா வாழ்க வளமுடன்.
ம்.
அ, சொல்லுங்க ஐயா, வாழ்க வளமுடன்.
அது அதுதான் அதே தாங்க அம்மா நான் கேட்டிருந்தேன் ஐயாட்ட. இப்ப மெசேஜ் சேட் பாக்ஸ்ல கூட கொடுத்துருந்தேன்.
சரி
ம்.
சரிங்க.
சில சமயம் வந்து குடும்பத்தை பிரிஞ்சு நாம வாழ வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் பொழுது பேச்சுலர்ஸ் குக்கிங் அப்படிங்கிற இது ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கு. வேலை விஷயமாவோ அல்லது படிப்பு விஷயமாவோ எங்கேயோ நம்ம போறோம். ஒரு பத்து நாள் அந்த ஹோட்டல்ல சாப்பிட்டா வயிறெல்லாம் கெட்டு வீணா போகும்.
ம்.
அது நம்ம வீட்லயே ஏதாவது ஒரு சின்னதா ஒரு ஸ்டவ் வச்சு, அல்லது ஸ்டவ்வே வேணாம் நீங்க ஐயா சொல்ற மெத்தட்ல அப்படிங்கும்போது அதுக்கு ஏதாவது புத்தக பரிந்துரை இருந்தா கூட அதுல ஒரு பத்து டிஷ்ஷை நாங்க ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு சில பேருக்கு அது உபயோகமா இருக்கும்.
ம்.
அது மாதிரி ஏதாவது புத்தகம் வெளியிட்டு இருக்கீங்களா? அது இருந்தா எங்களுக்கு சொன்னீங்கன்னா அதுவும் எ- எளிதா இருக்கும்.
ஸோ ரெண்டு இது ஒரு ஹெல்த்தி, ஒரு ஆரோக்கியமான உணவு, ஆரோக்கியமான அதிவிரைவு சமையல் தான் நம்மளோட கான்செப்ட். சீக்கிரமா சமைக்கணும். நான் சொன்னேன் இல்லையா, எஃபர்ட்லெஸ். நீங்க ஈவன் நீங்க ட்ரெயின்ல டிராவல் பண்ணும் போது இட்லி சுடலாம். <laughs> இட்லினா பாத்திரம் வேணும், தட்டு வேணும் இல்லையா, துணி வேணும், அடுப்பு வேணும், எல்லாம் வேணும். நீங்க டிராவல் பண்றப்ப கூடி நாங்க இது வந்து நார்த்து காசி ராமேஸ்வரம் அல்லது காசி அந்த கும்பமேளாலாம் வந்து ஒரு வாரம் பத்து நாள் பயணம் எல்லாம் போறப்ப எல்லாத்துக்கும் வேணுங்கிறதெல்லாம் அழகா பேக் பண்ணி நீங்க எப்படி எடுத்துட்டு போறோம் அந்த மாதிரி எடுத்துட்டு போயிடுவோம். எங்க இருந்தாலும் எங்க அந்த ஊர்ல என்ன காய்கறி கிடைக்குதோ அந்த காய்கறிகளை வச்சு தேங்காய் வச்சு நாங்க சமைச்சு சாப்பிட்டுருவோம். அந்த மாதிரி ரொம்ப சிம்பிளா நீங்க உணவை சமைக்க முடியும். ஆஹ் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும். எந்த காய் இருந்தாலும் மிளகாய், புளி இதை தவிர சில கிழங்குகளை தவிர எல்லா நாட்டு காய்கறிகளும் நீங்க சமைக்கலாம். அடுப்பு இல்லாம எண்ணெய் இல்லாம சமைக்கலாம். சமைக்கிறோடைய மெத்தடு ரொம்ப சிம்பிளான கான்செப்ட். இது என்னன்னா ஊற வைக்கிறது தான். அந்த அதை வந்து சமைக்கிறப்ப நடக்கக்கூடிய அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் இருக்கு இல்லையா, அந்த கெமிக்கல் ரியாக்ஷன், அந்த வேதியியல் மாற்றம் ஊற வைக்கிறதுலே நடக்குது. சமைக்கிறப்ப நடக்கக்கூடிய அந்த மூலக்கூறுகளுடைய விரிவு, இப்போ வாழைக்காய் கெட்டியா இருக்கு, அதை வேக வைக்கிறப்ப அதில் இருக்கிற அணுக்கள் எல்லாம் ஒன்றோடு ஒன்று பிரியுது, அதனால சாஃப்ட் ஆகுது, நம்ம அதை ஆஹ் சாப்பிட்றோம் இல்லையா. இதே தான் நம்மளுடைய சமையல்ல ஊற வைக்கிறப்ப சேம் உப்புல எலுமிச்சை நீர்ல ஊற வைக்கிறப்ப அந்த மாதிரி வருது. ஸோ இந்த மெத்தட் தான் பண்றோம். ஸோ நீங்க கேட்டனால ஒரே ஒரு ரெசிபி கேட்டீங்க இல்லையா, நிறைய இருக்கு. நான் ஒரே ஒரு நான் ஒரு வாழைக்காய் பொரியலுக்கு சொன்னேன். இன்னொரு சிறப்பான ஒரு ஒரு உணவு நம்ம எல்லாம் பயிற்சியில் இருக்கோம், ஆத்ம சாதனையில் இருக்கோம். ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு ஆற்றல் வாய்ந்த ஒரு உணவாக இருக்கும். இது வந்து ஆற்றல் பானம், எனர்ஜி ட்ரிங்க். ஸோ எல்லோருமே நீங்க கண்டிப்பா எடுத்துக்கணும். ரெண்டு விஷயத்த உங்களோட பகிர்ந்துக்கிறப்போ நம்ம வந்து ஆஹ் பூக்கள் மலர்களை பத்தி பேசணும் இல்லையா? நீங்க அல்லது நம்ம இந்த ப பயிற்சியில் இருக்கவங்க எல்லாரும் கட்டாயம் இனி தினசரி எடுத்துக்கொள்ள வேண்டியது இந்த மலர்கள், இந்த செம்பருத்தி இருக்கு இல்லையா? நான் சொன்ன மாதிரி நீங்க இந்த பூ எடுத்துட்டு நீங்க meditation பண்ணி பாருங்க. மெடிடேஷனோ தியானமோ தவமோ அகத்தாய்வோ பண்ணி பாருங்க, நமக்குள்ள மிகப்பெரிய மாற்றம் கண்டிப்பாக தெரியும். சரிங்களா? அதுல அடுத்த நிலை இப்ப இருக்கிறத விட அடுத்த நிலை தெரியும். ஒண்ணுமே இல்லைங்க, ரொம்ப இது ரொம்ப நம்ம சிக்னேச்சர் ரெசிபின்னு சொல்லுவாங்க. நம்ம க நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தா முதல்ல இந்த மாதிரி கிளாஸ்ல இந்த செம்பருத்தியில் தான் பானம் கொடுப்போம், நல்லா இதே கலர்ல கொடுப்போம். சரிங்களா? ஸோ என்ன பண்றோம், ஒரு ஒரு கிளாஸ் இந்த ஜூஸ் வேணும், ஆற்றல் பானம் வேணும்னா இந்த மாதிரி ஒரு மூணு செம்பருத்தி, இந்த மாதிரி ரெண்டு அல்லது மூணு செம்பருத்தியை இந்த இதழ்களை மட்டும் பிச்சுக்குங்க. இதழ்களை மட்டும் எடுத்துட்டு ஜஸ்ட் வாஷ் பண்ணிட்டு மிக்சி ஜூஸர் ஜார்ல போட்டு இந்த மாதிரி ஒரு கிளாஸ் தண்ணி, சரிங்களா, விட்டு நல்லா மிக்சியில பிளெண்ட் பண்ணுங்க. ஒரு பூ தானே, ஒரு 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 நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துல நல்லா பிளெண்ட் ஆயிரும். ஒரு டார்க் கரும் சிவப்பு நிறத்துல டார்க்கா அல்லது கருப்பு நிறத்துல அந்த ஜூஸ் இருக்கும், செம்பருத்தியோட சாறு இருக்கும். அதை ஸ்ட்ரெயின் பண்ணுங்க, டீ ஃபில்டர்ல வடிகட்டுங்க. நல்லா இந்த மாதிரி கிளாஸ் டார்க் ரெட் கலர்ல இருக்கும். ஸோ அதுல அழகா ஒரு ஆஃப் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணீங்கன்னா அப்படியே இதோட ஒரிஜினல் கலருக்கு வந்துடும். கரு கருண் சிவப்பா அல்லது கருப்பாக இருந்த இந்த எனர்ஜி ட்ரிங்க்கு எப்படியா இருக்கும், இந்த செம்பருத்தியோட கலர் வந்துடும். ஸோ செம்பருத்தி சாறு ரெடி. இது எனர்ஜி ட்ரிங்க், அதாவது ஆற்றல் பானமா மாறுவதற்கு. ஆற்றல் என்ன அர்த்தம்? குளுக்கோஸ். நம்ம உடம்புக்கு குளுக்கோஸ் தேவை இல்லையா? நார்மலா உடம்புல குளுக்கோஸ் இருக்கு, சாப்பிட்ற சாப்பாடுல குளுக்கோஸா தான் பிரியுது. சில நேரம் பத்துல என்ன பண்றோம், எக்ஸ்ட்ரா குளுக்கோஸ் குளுக்கோவிட்டான்னு சாப்பிட்றோம். ரொம்ப முடியலையா ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆனா அவங்க ட்ரிப்ஸ் ஏத்துறாங்க, அதுவும் அதே தான். ஆனால் இயற்கையிலேயே உடம்புக்குள்ள அந்த இயற்கை முறையில குளுக்கோஸை உற்பத்தி செய்வதற்கு நமக்கு நாலு சுவை தேவை. அது இனிப்பு வேணும், உப்பு வேணும், புளிப்பு வேணும். இந்த மூணு இருந்துச்சுன்னா அது எனர்ஜெட்டிங்கா மாறும். அதோட காரமும் சேர்ந்தா இன்னும் சிறப்பானதா இருக்கும். அப்போ புளிப்புக்கு எலுமிச்சை சாறு விட்டுறோம். அடுத்தது உப்புக்கு ஒரே ஒரு பிஞ்ச் இந்துப்பு, இந்துப்பு ராக் சால்ட்னு சொல்லுவாங்க, பிங்க் சால்ட். இந்த கிளாஸ் இதுல செம்பருத்தி ஜூஸ்ல ஒரு பிஞ்சு ஆஹ் இந்துப்பு.
ஆமாங்க
இனிப்புக்கு நாட்டு சக்கரை போடலாம். நாட்டு சக்கரை போட்டா இது என்ன ஆகும், அது பிளாக்கா இருக்கா கலர் மாறிடும். அதனால நீங்க தேன் பயன்படுத்தலாம்.
ஐயா.
ஆஹ் சொல்லுங்க.
ஐயா
ஓகே,
இருங்க, ஐயா சொல்லிட்டு இருக்காங்க, அதை கேட்டு.
ஐயா வாழ்க வளமுடன் ஐயா.
ஸோ தேன் விடலாம். ஸோ உப்பு, எலுமிச்சை, தேன் அல்லது கல்கண்டு பொடி அல்லது கரும்பு சக்கரை, உங்க விருப்பம். அடுத்தது ஒரே ஒரு ஏலக்காய் அளவுக்கு அல்லது அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி சாறு. இது நாளை எந்த பூவுல மிக்ஸ் பண்றீங்களோ அது ஆற்றல் பானமாக மாறும். ஸோ இது காலையில இருந்து காலையில பத்து மணில இருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் எவ்வளவு வேணா சாப்பிடலாம். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை நீங்க ஒரு கிளாஸ்ல பாட்டில ஊத்தி வச்சுட்டு சாப்பிடலாம். கெட்டு போகாது. இருபத்தி நாலு மணி நேரம் ஆனாலும் கெடாது. சாப்பிட சாப்பிட ஒரு பக்கம் மூணு ப்ராசஸ் இதுக்கு. ஒண்ணு டீடாக்ஸ் ஆகும், நல்லா வேர்க்கும், நல்லா உடம்புல இருக்க கழிவுகள் வெளியேறும், இது சுத்திகரிப்பாகவும் மாறும். ரெண்டாவது எனர்ஜியா மாறும், ஆற்றல் கொடுக்கும். மூணாவது குணமாக்கும், ஹீல் பண்ணும். ஸோ இது உடல் ரீதியான பலன். ரத்தத்தை சுத்தப்படுத்தும், ரத்தத்தில் இருக்கிற அந்த ஹீமோகுளோபின் கவுண்டிங் அதிகப்படுத்தும், பெண்கள் ஆஹ் இந்த மாதத்தில் வரக்கூடிய அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு, நல்ல முழுமையாக கழிவு நீக்கமாக அந்த கரு க கருப்பையை சுத்தப்படுத்தும். ஸோ ஒரு தொடர்ந்து சாப்பிட்டாங்கன்னா ஒரே ஒரு சைக்கிளிங்குள்ள அவங்க நார்மல் ஆயிடுவாங்க. ஸோ அது இல்லாம இதயத்துக்கு இதமானது இதுதான். ஸோ இதயத்தை நல்லா அழகா சுருங்கி விரிய வைக்கும். இப்படி உடல் ரீதியான பலனும் உண்டு, மன ரீதியான பலன். மனம் வந்து பிளசண்டா இருக்கும், மனம் ஏக்கம் இல்லாம இருக்கும், பதட்டம் இல்லாம இருக்கும், மனம் அமைதியாக இருக்கும், தெளிவாக இருக்கும். ஸோ இது இவ்வளவு பலன் இந்த சிம்பிளான செம்பருத்தி. இதே மாதிரி செம்பருத்தி பூல செய்யலாம், தாமரை பூல செய்யலாம், பன்னீர் ரோஜால செய்யலாம், சங்கு பூல செய்யலாம். ஸோ இது சிம்பிளா உங்களுக்கு சொல்றேன். நீங்க எப்ப வேணா நீங்க என்னுடைய படையல் no oil no boil YouTube channel போங்க. அதுல அஃபீஷியலா ஒரு இருபது ரெசிபி போட்டிருக்கேன். I think பதினஞ்சு போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அதுல இட்லி இருக்கு, சட்னி இருக்கு, பொங்கல் இருக்கு, சாதம் இருக்கு, பாயசம் இருக்கு, வடை இருக்கு, கிட்டத்தட்ட ஏழு எட்டு வகையான பானங்கள் இருக்கு. ஸோ அந்த அந்த சேனலுக்கு போங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுல நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், அதை பாருங்க. ஒரு பேசிக் ஐடியா வந்துடும். ட்ரை பண்ணி இந்த ஜஸ்ட் வீடியோ பார்த்துட்டு நேஷனல் வைடு காம்படிஷன்ல கலந்துகிட்டு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க இந்த நோ ஆயில் நோ பாயில் இருக்கு. உங்களுக்கு எல்லாம் சொல்றதுக்கு என்ன, இந்த படையல் இயற்கை உணவகத்தை பத்திய ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு விஷயம் இப்ப சமீபத்தில் நடந்துச்சு. எங்களுக்கு தெரியல இது வரைக்கும், எங்க க எங்களுக்கு யாரும் அப்ரோச் பண்ணல. இப்ப நம்ம படையல் உணவகத்தை பத்தி இது வரைக்கும் அறுபது அறுபதுக்கு மேற்பட்ட YouTubers, T V channels, press media, social media இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. பல கோடிக்கணக்கான அதை வியூஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, பார்த்து நிறைய பேர் அதை உலகம் முழுவதும் பரவுவதற்கு காரணமா இருக்கு. எல்லோரும் நம்மளுடைய அனுமதியோட தான் வருவாங்க. ஒரு ஃபோன் பண்ணுவாங்க. இப்ப இன்னைக்கு நாளைக்கும் கூடி ஒருத்தர் யூடியூப்ல இருந்து ஒரு டிவி சேனல் இருந்து வர்றாங்க. அவங்க அனுமதி பெற்று வந்து நம்மளுடைய வீடியோ எடுத்து அதை வந்து அஹ் அனுமதி பெற்று வந்து அதை வீடியோ எடுத்து எடிட் பண்ணி நமக்கு லிங்க் அனுப்பிவிட்டு நம்ம ஓகே பண்ணதுக்கு அப்புறம் தான் அவங்க டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ இவ்வளவு பெரிய ப்ராசஸ் தான் இப்ப வரைக்கும் நடந்திருக்கு. ஆனால் ஒரு நல்லதிலும் ஒரு கெட்டது அல்லது கெட்டதிலும் நல்லது, ஏதாவது எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு காரணம் இருக்குல்ல, இயற்கை இருக்கு இல்லையா. சமீபத்துல ஒரு திரைப்படம் வந்திருக்கு. ஆஹ் இவங்க நமக்கு எல்லாத்துக்கும் பிடிச்ச லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா அவங்க நடிச்ச ஒரு திரைப்படம் அன்னபூரணின்னு ஒரு படம். ஸோ அந்த படத்துல அவங்க வந்து ஒரு இந்தியாவோட தலை சிறந்த சமையல் கலைஞரை செஃப்பா மாறணுங்கிறதுக்காக அவங்க விருப்பப்படுறாங்க. அதுக்காக ஒரு இந்த ரியாலிட்டி ஷோ இந்த டிவில எல்லாம் நடத்துவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு பெரிய ஷோல கலந்துக்கிறாங்க. ஸோ அந்த சமையல் போட்டியில கலந்துக்கிறாங்க. அந்த சமையல் போட்டியில கலந்துட்டு அவங்களை ஜெயிக்கிறாங்களா இல்லையாங்கிறத கதை. அது அதுல நிறைய போராட்டங்கள் பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்றாங்க. அதுல முக்கியமான கட்டத்துல அவங்கள அந்த போட்டிக்கே தேர்வு தேர்ந்தெடுத்துக்கக்கூடிய இடத்துல அவங்களுக்கு ஒரு பெரிய சேலஞ்ச் வருது. அந்த சேலஞ்ச் அடுப்பு இல்லாம சமைப்பது எப்படி? ஸோ அவங்களுக்கு மு அவங்களுக்கே தெரியாது. அவங்க போய் நின்றதுக்கு அப்புறம் பார்த்தா அடுப்பு இல்லை, எல்லாத்துக்கிட்டையும் அடுப்பு அது இதெல்லாம் கொடுத்துருக்காங்க, இவங்க கிட்ட அடுப்பு இல்லை. இவங்க அப்படியே யோசிக்கிறாங்க. அப்படியே இன்னொரு பக்கம் சீன் இந்த பக்கம் திரும்புது. கதாநாயகன் அங்கிருந்து இந்த மாதிரி ஒரு டேப்பை காமிக்கிறாரு. அங்க ஒரு வீடியோ தெரியுது. அந்த வீடியோல படையல் உணவகத்தை பத்தி ஒரு அமைப்பு அந்த சினிமால காமிக்கிறாங்க. இங்க நம்ம உணவகத்துக்கு வந்திருந்தா தெரிஞ்சிருக்கும். ஸோ இங்க உணவகத்தோட அமைப்பு, அதுல இருக்கிற அலங்காரம் என்னெல்லாம் வச்சிருக்கோம், கிட்டத்தட்ட ஒரு இருபதுக்கு மேற்பட்ட நம்முடைய ப்ராப்பர்ட்டிஸை அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ யூஸ் பண்ணி மூன்று நீங்க சொன்ன இந்த வாழைக்காய் பொரியல், அவுள் சாதம், குழம்பு, இதெல்லாம் அந்த அம்மா கே எஸ் ரவிக்குமார் இயக்குனர் அவரு தான் படையல் சிவாவா நடிச்சிருக்காரு. ஸோ அதை செஞ்சு காமிக்கிறாங்க. செஞ்சு காமிச்சு அவங்களுக்கு இது வர்றப்போ அவங்க சொல்லி கொடுத்ததெல்லாம் அவங்களுக்கு ஞாபகத்துக்கு வருது. பின்னாடி இருந்து சொல்லிட்டே இருக்காங்க. இந்த அம்மாவை வேகமா இங்க நம்ம உணவகத்துல என்ன மத்தியானம் சமைப்போமோ சாப்பாடு சாம்பார் இதெல்லாம் அந்த ரெண்டு நிம அஞ்சு நிமிஷத்துக்குள்ள சமைச்சு வாழையில பரிமாறி பிரசன்ட் பண்றாங்க. அவங்கள வந்து போட்டியாளராக தேர்வு பண்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு திரைப்படத்திலேயே இந்த நோ ஆயில் நோ பாயிலுங்கிற வார்த்தை, நோ ஆயில் நோ பாயிலுங்கிற கான்செப்ட், அந்த ரெசிபி எடுத்து பயன்படுத்தி உலகம் முழுவதும் மக்கள்கிட்ட போய் சென்றடைவதற்கு காரணமா இருக்கு. அப்படி ஒரு மிக சிறப்பான ஒரு கான்செப்ட் இயற்கை கொடுத்த இந்த கொடை. ஸோ இதை நீங்களும் பயன்படுத்திக்கணும்னு கேட்டுக்கிறோம். நன்றி. வேற ஏதாவது கேள்விகள்?
நன்றி ஐயா, மிகச் சிறப்பு ஐயா. ஒருத்தர் வந்து வாழ்க்கை பொருள் பத்தி மறுபடியும் சொல்லி கேட்டிருக்காங்க. ஆனா இது யூடியூப்ல நாளைக்கே வந்துருங்க ஐயா, அது பார்த்து நீங்க மறுபடியும் தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
நேரம் கருதி, ஏன்னா இவ்வளவு பிஸியான ஷெடியூலுக்கு நடுவுல நமக்கு ஐயா வகுப்பு கொடுத்ததே ரொம்ப பெரிய விஷயம். அதுதான் இறைநிலைக்கும் குருவிற்கு நன்றி சொன்னேன். ஸோ நமக்கு தொடர்ந்து ஐயா அவர்களுடைய தொடர்பு இருக்கும். அப்போ நீங்க எல்லாரையும் டவுட் கேட்டுக்கலாம். வாழ்க வளமுடன். அந்த செம்பருத்தி உண்மையிலேயே மிகச்சிறந்த ஒரு ஆரோக்கிய பானம் ஐயா. செம்பருத்தி, ரோஜா இதெல்லாம் சொல்லலாம். சங்குப்பூ, அதை எல்லாருமே பயன்படுத்தி அடுத்து நீங்க வகுப்பு வரும்போது நிச்சயமாக நாங்கள் உங்களுக்கு அதனுடைய ரிசல்ட் உங்களுக்கு கொடுப்போம் ஐயா. நன்றி, வாழ்க வளமுடன்.
இந்த செம்பருத்தி ஆற்றல் பாடத்தை பத்தி படையல் யூடியூப் சேனல் இருக்கு, உடனே பாருங்க. அதுல தெளிவா விளக்கி இருப்போம். ஒரு நாற்பது நிமிஷம் விளக்கி இருப்போம்.
நிச்சயமா மிக்க நன்றி ஐயா, வாழ்க வளமுடன்.
அதை செஞ்சு காமிக்கிறோம். நன்றி.
அடுத்ததாக ஃபெமி மோகன் அவர்கள் பேசலாமா?
ஐயா வணக்கம் ஐயா. நான் ஒரு கல்லூரி பேராசிரியராக இருக்கிறேன். நான் முதலே நான் உங்களோட ரெசிபிஸ் எல்லாம் பார்த்து நாங்க காலேஜ்ல இந்த மாதிரி ஒரு ஃபயர்லெஸ் குக்கிங் லேடிஸ் உமன்ஸ் டே செலிப்ரேஷன்ல உங்களோட ரெசிபிஸை செஞ்சே நான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். எனக்கு ரொம்ப ஆர்வம் உங்களோட இதை கத்துக்கணும், நான் என்னோட வீட்டுல நான் வந்து இதை செய்யணும், டெய்லி உணவு பண்ணணும்னு ஆசை. இப்போ நீங்க இந்த நாற்பத்தெட்டு நாள் கிளாஸ், இந்த மண்டலா கிளாஸ் சொல்றீங்க, எனக்கு அட்டன் பண்ணணும்னு ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கு. ஆனா நானு காலேஜ் போயிட்டு வர்றதே சாயங்காலம் ஆயிரும். எப்படி நான் கத்துக்க முடியுமா? இல்ல ஆறு
ஆறு மணிக்கு மேலதான், ஐந்து ஆறு மணிக்கு மேலதான் வகுப்பு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க பேசலாம். இது எல்லாம் எந்த சூழல் இருந்தாலும் நீங்க அட்டன் பண்ணலாம். நீங்க வாட்ஸ்அப் பண்ணி மண்டலாவை பத்தி ஒரு அறிமுக வீடியோ இருக்கு, அதை அனுப்பி வைக்கிறேன்.
சரிங்க
I think இனி பிப்ரவரி தான் இருக்கும்.
சரிங்க.
இப்பதான் போய் பயிற்சி போயிட்டு இருக்கு. ஸோ இனி
நான் உங்களோட வாட்ஸ்அப் குரூப்லயும் இருக்கேங்க ஐயா. நீங்க அதுலயும் சொல்லியிருக்கீங்க பொங்கலுக்கு அப்புறம் நாங்க அதை தொடங்குறோம்னு.
கலந்துக்குங்க.
ம். சரிங்க ஐயா. நான் ரொம்ப எங்களுக்கு சந்தோஷம். ஏன்னா நான் உங்களோட அந்த பசுமஞ்சள் ஊறுகாயை நான் செஞ்சு அதை நான் இன்னொரு ஒரு குழந்தை அது காம்படிஷன்ல சொல்லி அந்த குழந்தைக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கிடைச்சிருது.
ம்
நாங்க அப்புறம் இளநீர் பாயாசம் அஹ் உங்களோட நாங்க நிறைய இது செஞ்சு நாங்களும் சுவைச்சிருக்கோம். அவ்வளோ அருமையா இருக்கு. எங்களுக்கு ரொம்ப ஆர்வம். நாங்க வந்து இதை கத்துக்கிட்டதும் இல்லாம நாங்க தொடர்ந்து எங்களுடைய வாழ்க்கையில பயன்படுத்தணும்னு ஒரு ஆர்வத்துல இருக்கோம். பட் கால சூழ்நிலைகளுக்கு ஏற்றாற் போல எங்களால முடியல. அதுதான் உண்மையை ஒத்துக்க வேண்டியதா இருக்கு. இப்போ உங்ககிட்ட அந்த பயிற்சிகள்ல வர்றப்போ எங்களுக்கு உண்மையிலேயே சரி இதன் மூலியமா நம்ம கண்டிப்பா வாழ்க்கையில தொடர முடியும்ன்ற ஒரு எண்ணத்துல இருக்கோம்.
கண்டிப்பா.
நன்றி ஐயா, நன்றி.
மிக்க நன்றி அம்மா. எப்பவுமே முதல்ல பார்க்கும்போது அப்படிதான் தோணும். அடுத்தடுத்து நம்ம உபயோகப்படுத்தும்போது நிச்சயமா அதை கம்பல்சரியா நம்ம யூஸ் பண்ற மாதிரி ஆயிடும். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். விஜயா அவர்கள் வாழ்க வளமுடன்மா.
அம்மா வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்மா, பேசலாம்.
உரை வந்து ரொம்ப சிறப்பா இருந்ததுங்கம்மா. ஐயாவுடைய வாட்ஸ்அப் கிளாஸ் உடைய டீடைல்ஸ் மட்டும் வேணுங்க ஐயா.
ம்
வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேங்கம்மா, சாட்டில் போட்டிருக்கேன். டீட்டெயில் அதுவும் வாட்ஸ்அப் கிளாஸ் நம்பர்
சரிங்க.
நம்ம குரூ நம்ம குரூப்ல ஷேர் பண்ணுவோம்.
போட்டு.
ஐயாட்ட தகவல் வந்தவொடனே, பயிற்சி வகுப்புகள் விவரம் வந்தவொடனே நம்ம குரூப்ல ஷேர் பண்றோம்.
ம்
நன்றி.
சரிங்க ஐயா, மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.
அடுத்ததாக செல்வி அம்மா.
உங்க மைக்கு ஓப்பன்ல இருக்குமா, பேசலாம். செல்வி.
ஐயா வணக்கம், வாழ்க வளமுடன். செம்பருத்தி பத்தி சொன்னீங்க, அது எத்தனை பூவுங்கய்யா போடணும்?
ஒரு கிளாஸ்க்கு மூணு பூ போடலாங்கம்மா. ஒரு நூறு எம்எல் இந்த மாதிரி கிளாஸ்க்கு ஒரு மூணு பூ போடலாம். மூணுல இருந்து ஐந்து வரைக்கும்.
சரி, நன்றிங்க.
நன்றி.
நான் வாட்ஸ்அப் நம்பருக்கு இது பண்ணி இது பண்ணிக்கிறேங்க.
நான் அனுப்புங்க, நான் பார்த்துக்கிறேன்.
டவுட் கேட் ஆ சரிங்க.
நன்றி அம்மா. மூணுல இருந்து அஞ்சு பூ வரைக்கும் போடலாம் சொல்லியிருக்காங்க ஐயா. வாழ்க வளமுடன்.
சரிங்க, சரிங்கம்மா, வாழ்க வளமுடன்.
நன்றி அம்மா.
ஐயா நிறைவு செய்துக்கலாமா?
ஆ நன்றிங்கம்மா, நிறைவு செஞ்சுக்கலாம்.
மிக்க மிக்க நன்றி ஐயா. இதுவரை எங்களுக்கு பயனுள்ள பல ஆரோக்கியமான தகவல்களை கொடுத்து எங்கள் வாழ்வியலுக்கு புதிய ஒரு வழிகாட்டியாக திகழ்ந்த படையல் சிவகுமார் ஐயா அவர்களை மீண்டும் ஒரு முறை வாழ்த்துவோம். ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன், அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன், அவர்களின் தன்னலம் கருதா தொண்டு வாழ்க வளமுடன்.